மாறிடும். வாருங்கள் நகுலவதி தெளித்தவனவர்களே. இது திங்களுக்கான செய்திகள். நான் நேற்று போல தேடி இருந்தேன். திங்கள் போடுவதில் தானே செவ்வாய் தான் போடுவது, தேடினேன் காணோம். நன்றி, வணக்கம்.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் இருநூற்றி நாற்பத்தி இரண்டுடன் நகுலவதி தில்லை தேவன். லண்டன் டென்மார்க் செய்திகள். டென்மார்க் செய்திகள் இன்றைய செய்தியாக, அழைக்கப்பட்ட புகலிட கோரிக்கையாளர்கள் மட்டுமே டென்மார்க் நாட்டுக்கு வர வேண்டும். குடியேற்ற விதிகள் அங்கு கட்டுப்ப கண்டிப்பானவை. வதிவிட உரிமைகள் பெறுவது மற்ற ஐரோப்பிய நாடுகளை விட இங்கு எட்டு வருடங்கள் செல்லும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இயற்கையை மீட்டெடுப்பதற்காக விளை நிலங்கள் காடுகளாக மாறுகின்றன. டென்மார்க்கின் ஓகூஸ் நகரத்தில் உள்ள விளை நிலங்கள் காடுகளாக மாற்றப்படுகின்றன. அதாவது காபனை கைப்பற்றுவதற்காக ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர் திட்டத்தின் ஒரு பகுதியாக டென்மார்க்கின் ஓகூஸ் நகரத்தில் விளை நிலங்கள் காடுகளாக்க மாற்றப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுக்குள் உமிழ்வை தொண்ணூறு வீத சதவீதமாக குறைக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் திட்டம் வலியுறுத்தும் திட்டத்தில் இவர்கள் காடுகளை மீட்டெடுக்கும் இலக்குகளை அடைய இந்த திட்டம் தீட்டப்படுகிறது என்று நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். டென்மார்க்கில் பெண்கள் பதினெட்டு வயது வந்தவர்கள் இராணுவத்தில் சேர விரும்புகிற விரும்புகிறார்கள் விரும்புகிறார்களாக இருந்தால் அவர்கள் தாங்களாகவே இராணுவ மதிப்பீட்டு மையத்தை தேர்ந்தெடுக்கலாம் என்றும், இதுவரை இராணுவத்தில் ஆண்கள் மாத்திரம் இருந்தார்கள், இப்போது இராணுவ தன்மாவலர்கள், அதாவது விரும்பி வார எண்ணிக்கை குறைவடைந்து விட்டதால் பெண்களையும் அதில் இணைக்க இருக்கிறார்கள். இங்கிலாந்து செய்தி. இங்கிலாந்தில் சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தோருக்கு பிரித்தானியாவில் பிறக்கும் பிள்ளைகளுக்கு கூட நாடு கடத்தப்படும் வகையில் உள்துறை அமைச்சர் ஷாபனா மெஸ்மூத் அவர்கள் இப்போது புதிய திட்டத்தை தீட்டி வருகிறார். உள்துறை செயலாளரின் திட்டங்கள் வெளியாகி உள்ளன. புதிய சட்டங்கள் பல மாற்றப்பட்டு வந்திருக்கின்றன. ஐஸ்லாந்து குடியரசரின் ஜனாதிபதி பக்கிங்ஹாம் அரண்மனையில் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னரை சந்தித்திருக்கிறார்.
பிரித்தானியாவில் பதிமூன்று வயது சிறுமி ஐமிச்சத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு இப்போது பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். காவல்துறையினர் ஒரு கடந்த வெள்ளியன்று இரவு ஒரு இறந்த பெண்ணின் உடலை கண்டுபிடித்தனர். அவரின் ஐமிச்சத்தின் பேரில் இந்த சிறுமி கைது செய்யப்பட்டு இப்போது பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். ஸ்கொட்லாந்தில் தொடர்ந்து பனிப்பொழிவு தொடர்ந்து பனிப்பொழிவு காரணமாக நூறு பாடசாலைகளுக்கு மேல் மூடப்பட்டு இருக்கிறது. இங்கு அதாவது புகாராக இருப்பதனால் பேருந்துகள் போக முடியாத நிலையில் பாடசாலைகள் பனி காரணமாகவும் பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. இங்கிலாந்தை விட்டு வெளியேறும் பிரிட்டனை விட்டு வெளியேறும் தொழில் அதிபர் லக்ஷ்மி மில்டர், இவர் பெரிய கோடீஸ்வரர் ஆவர். அதிக வரி செலுத்துவன் திட்டத்தினால் பிரித்தானியாவை விட்டு வெளியேறுகிறார்கள். நாட்டை விட்டு வெளியேறும் இவர் பெரிய புகழ்பெற்ற உருக்கு உருக்கு கம்பெனி, அதாவது தொழில் அதிபரான லக்ஷ்மி மிட்டல் முடிவு செய்திருக்கிறார். எட்டாவது பணக்காரரான இவர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் துபாய்க்கு இடம்பெயர இருக்கிறார். வடக்கு லண்டனில் உள்ள எம்பீல்டின் முகமது இஸ்லாம் தனது பதவியில் இருந்து விலகி இருக்கிறார். தனது அலுவலகத்தில் அவப்பெயரை ஏற்படுத்தியதற்கு தண்டிக்கப்பட்ட பின்னர் பதவி விலகி இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து இருபத்தி நாலாம் ஆண்டு வரை சுமார் மூன்று லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் இங்கிலாந்தை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். இதில் வைத்தியர்கள், தாதிமார்கள், போலீஸ்காரர், பல துறைசார் நிபுணர்கள் இங்கிலாந்து நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். பணியகத்தில் அவர்களுக்கு போதிய சம்ப வருமானம், அதாவது சம்பளம் கிடைக்காதனால், ஊதியம் கிடைக்காததனால் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். உதாரணமாக ஆஸ்திரேலியா நாட்டுக்கு மாத்திரம் மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி நாலு வைத்தியர்களும் பயிற்சி பெற்ற தாதிமார் ஆயிரத்தி அஞ்சூற்றி முப்பது பேரும் அங்கு சென்றிருக்கிறார்கள். கூடுதலாக அமெரிக்கா, ஆஸ்திரேலியா நாடுகளுக்கு மத்திய பகுதிகளுக்கும் செல்கிறார்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அவர்
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக
ஆ அது நேற்று பொழுது பயணத்திருந்தேன். நன்றி, வணக்கம் செல்வி நித்யானந்தன் அவர்களுக்கும் மற்றும் திங்களுக்கான செய்தியுடன் நகுலபதி தலைத்தவன் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி வாணி, அஹ் நன்றி.
திங்களுக்கான செய்திகள் மற்றும்
அஹ் நகுலவதி அவர்களின் சிறப்பான த- தகவல்களை நானும் கேட்க முடிந்தது. மிக்க மிக சிறப்பு. இப்படியே தொடருங்கள். இன்னும் உஷாராக இன்னும் நன்றாகவே செய்து கொண்டு வருகிறீர்கள். சிறப்பான வாழ்த்துக்கள் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்களே.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நானும் இருவருக்கும் அந்த செய்தி தந்தவர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைய செ- செ- யார் செல்வியின் செய்தி நான் கேட்க முடியல. இவருடைய செய்தியை கேட்டே மிக சிறப்பாக இருந்தது. டென்மார்க்கையும் அஹ், பிரித்தானியாவையும் இணைச்சு கொண்டு வந்த செய்தி மிக சிறப்பு. வாழ்த்துக்கள் இருவருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நாங்கள் இப்பொழுது குடும்பம் கொலை நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இணைந்த எல்லோருக்குமே நன்றி, வணக்கம். சமகால இலக்கியம், செய்திகள், தினக்கவி மற்றும் பொருட்சொல் அனைத்து எல்லோருக்கும் நன்றி.
ஒரு- வண- மன்னிப்புடன் வாணி, ஒரு நிமிடம் அஹ், தர முடியுமா? ஒரு நிமிடம்.
ஓ.
அஹ், வணக்க வணக்கம் நகுலா.
ம்.
வணக்கம். ஆனா ஆஸ்திரேலியாவில் நீங்கள் நெருப்பு கோழியை